ஏழை எளிய மக்களுக்கான ஆர்ப்பாட்டம். இங்கே கூடியிருக்கும்
விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ராஜகுமார் புதுச்சேரியிலிருந்து இணைக்கிறார். ராஜகுமார், புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை உடனடியாக திறக்க வேண்டும் என்று அதிமுக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது. எத்தனை ரேஷன் கடைகள் மூடப்பட்டிருக்கின்றன? அவர்களின் கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது? எதற்காக மூடப்பட்டது சொல்லுங்க.
புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை உடனடியாக திறக்க வலியுறுத்தியும் பொது விநியோக திட்டத்தை செயல்படுத்தாத பாஜக கூட்டணி அரசை கண்டித்தும் அதிமுக சார்பில் புதுச்சேரியில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் கடந்த காலங்களில் ரேஷன் கடைகள் மூலம் அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்கள் விநியோகிக்கப்பட்டு வந்தன. ஆனால் கடந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் இந்த அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட கொள்முதல் செய்வதில் ஊழல் நடைபெறுவதாக கூறி அப்போதைய துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி அனைத்து அட்டைதாரர்களுக்கும் அவர்களுக்கான அந்த பொருளுக்கு பதிலாக பணத்தை நேரடியாக அவர் வங்கி கணக்கில் செலுத்துவதற்கான திட்டத்தை தொடங்கி இதன் பிறகு ரேஷன் கடைகள் முற்றிலுமாக செயல்படாமல் இருந்தன. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு மேலாக ரேஷன் கடைகள் மூடப்பட்டுள்ள நிலையில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் இந்த அரிசி மற்றும் சர்க்கரைக்கு பதிலாக அதற்கான பணம் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை உடனடியாக ஆட்சிக்கு வந்த பிறகு திறக்கப்படும் என பாஜக தனது தேர்தல் அறிக்கையில் தெரிவித்து அதற்கான தேர்தலையும் சந்தித்து, ஆனால் தேர்தல் முடிந்து கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் தற்போது வரை ரேஷன் கடைகள் திறக்கப்படவில்லை. இதனால் பொதுமக்கள் பெருமளவு சிரமத்திற்குள்ளாகியிருக்கின்றனர். அதே போல ரேஷன் கடையில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கும் 55 மாதங்களுக்கு மேலாக சம்பளமும் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை உடனடியாக திறக்க வலியுறுத்தியும் பொது விநியோக திட்டத்தை செயல்படுத்தாத பாஜக அரசை கண்டித்தும் புதுச்சேரி அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. தட்டாஞ்சாவடி பகுதியில் உள்ள குடிமைப் பொருள் வழங்கல் அலுவலகம் முன்பு மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் தற்போது 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். தற்போது மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அனைவரும் குடிமைப் பொருள் வழங்கல் துறையின் இயக்குநரை சந்தித்து மனு அளிக்கவும் தற்போது சென்றிருக்கின்றனர். புதுச்சேரியில் உடனடியாக இந்த ரேஷன் கடைகளை திறக்க வேண்டும், பொது விநியோக திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி தற்போது மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு இருக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமார்.
கழகம் மட்டும்தான், அது நம்ம அன்பண்ண மட்டும்தான். இதுக்கடையில் அவங்க இந்த திமுக வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருக்காங்க. இன்னைக்கு புதுச்சேரி மாநிலத்தில் எதிர்கட்சி யாருன்னு கேட்டீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
கடலூர் ஈடுபட்டிருக்கிறார்களே, என்ன காரணம் சொல்லுங்க.